நான் எந்த கருத்து பேசினாலும் அது ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாம பேச மாட்டாங்க. நிச்சயமா ஒரு புத்தகத்துல ஒரு பக்கத்துல அதுக்கான ஆதாரம், இல்ல ஒரு கல்வெட்டுல அதுக்கான ஆதாரம், இல்ல ஒரு செப்பு பட்டயத்துல அதுக்கான ஆதாரம், அது இல்லாம நான் பேசவே மாட்டேன். ஆனா இதை புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்காம பயஸ்டமா ஏதோ பேசுற மாதிரி அரையும் குறையும் அப்படியே அவங்க பாட்டு வாய்க்கு வந்தது பேசுறாங்க. அப்ப எனக்கு என்ன வருத்தம்னா, அவங்க என்ன திட்டுறாங்கிறது வருத்தம் இல்லை, இவங்க ஒரு புத்தகம் கூட படிக்கலையேன்னு எனக்கு வருத்தம். நீ எடுத்து அந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும், என்ன உண்மை அப்படின்னு. இப்போ விவேகானந்தரை விட ரெவல்யூஷனரியா ஒருத்தர் பேசியிருக்க முடியாதுங்க. விவேகானந்தரை விட ரெவல்யூஷனரியா ஒருத்தர் பேசியிருக்க முடியாதுங்க. ஆனா நான் விவேகானந்தர் புக்கை நீங்க எத்தனாவது பேஜ் ரெஃபர் பண்ணுங்கன்னு சொன்னா உங்களால பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா படிக்கிற பழக்கம் கிடையாது. இப்ப நம்ம ஒண்ணு பண்ண பாத்தீங்களா, என்னன்னா பினான்சியலாவும் ஏழையா இருக்கிறவங்களை காப்பாத்தலாம்னு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டோம். அந்த ஜட்ஜ்மெண்ட் வேலிடுன்னு 4 ஜட்ஜஸ் கொடுத்துட்டாங்க. ஆனா இதுக்கு எதிர்த்து விவேகானந்தர் எழுதியிருக்கிறாருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இதுக்கு எதிர்த்து விவேகானந்தர் எழுதியிருக்கிறாருன்றது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களில் மேம்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறவர்கள் எந்த சலுகைகளையும் அனுபவிக்க கூடாது அப்படின்னு ஒரு அரசியல்வாதி சொன்னா நீங்க கொச்சையா நினைப்பீங்க. ஒரு அரசியல்வாதி சொன்னா நீங்க கொச்சையா நினைப்பீங்க. ஆனா இதை விவேகானந்தர் எழுதுறார். நான் படிக்க மாட்டேன். நான் ஏன் இதை படிக்க மாட்டேன் தெரியுங்களா? நான் அதை படிச்சா யூடியூப்ல அதை மட்டும் கட் பண்ணி போட்டு Suki Shivam இப்படி சொன்னாரு அப்படிதான் போடுவாங்களே ஒழிய விவேகானந்தர் சொன்னாரு அப்படின்னு போட மாட்டாங்கல்ல. அதனால சொல்றேன், இந்த புத்தகத்தோட பேரு தமிழ் மண்ணில் விவேகானந்தர் வீர முழக்கம், பேஜ் நம்பர் 92. அதில் ஃபர்ஸ்ட் பேரா என்ன? இந்த உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட பேரை சொல்லிட்டு கீழ் ஜாதியினரை விட நன்றாக படிக்கிற திறமை இருக்கிறது என்றால் அப்புறம் அவர்கள் படிப்பிற்காக எந்த பணமும் இனி செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் கீழ் ஜாதியினருக்காக செலவிடுங்கள், உதவியற்றவர்களுக்கு கொடுங்கள், ஏனெனில் அவர்களுக்கு தான் எல்லா செல்வமும் தேவைப்படுகிறது. இப்படிக்கு விவேகானந்தர். நீங்க யோசிக்கணும், அந்த மனுஷன் ஒரு இந்து மதத்திலிருந்து வந்தவர் தானே, அவர் ஒன்றும் அந்த மாதிரியான ஒரு கருத்து இல்லாதவர் தானே, அவர் ஏன் அப்படி தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு? இதை என்ன சொன்னா நாங்க ஏதோ தப்பா பேசுறோம்னு பேசுறாங்க, நாங்க பேசல, இது விவேகானந்தர் பேசியிருக்கிறாரு. அப்புறம் இதை வந்து மகாகவி பாரதி பேசியிருக்கிறாரு. அப்ப பாரதி நீங்க படிச்சிருந்தா தானே நான் சொல்றது புரிய முடியும். ஒரு சில விஷயங்களை கேட்காம நம்ம எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறோம். ஒரு 4 பேர் வாக்கிங் போனாங்க. நாலு டாக்டர்ஸ், அவங்க டாக்டர்ஸ் ரெகுலரா உடம்ப மெயின்டைன் பண்ணல. 4 டாக்டர்ஸ் வாக்கிங் போவாங்க. 4 டாக்டர்ஸ் வாக்கிங் போயிட்டு வந்து ஒரு டீ கடையில நின்று டீ சாப்பிட்டு ஒரு வடை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம ஆள் குணமே அதுதான். வாக்கிங் போய் செலவு பண்ண கலோரிய சாப்பிட்டு தான் வீட்டுக்கே வரும். இவ்வளவு சாப்பிட்டு காலையில ஒரு பொங்கல் வடை சாப்பிட்டேன்னா நீ 4 மைல் நடந்ததே வேஸ்ட். ஆனா நம்மளால அதை நிறுத்த முடியாது. நல்ல சுகர் போட்டு டீயை போட்டு 4 பேர் டாக்டர்ஸ் அழகா அந்த டீயை சாப்பிட்டுட்டே நின்றுட்டே இருந்தாங்க. அப்ப யாரோ ஒருத்தன் ஒரு 200 மீட்டருக்கு அந்த பக்கம் முன்னாடி கால் அப்படி நொண்டிக்கிட்டு வந்தான். ஒரு டாக்டர் MS ortho, அவர் சொன்னாரு, I think there is some problem in L6 or L5. எனக்கு அவ்வளவு கெட்டிக்காரு, L6 or L5. யாரு? MS ortho. ஒன்னு நியூரோ சொன்னார், no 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 no, it is a neurological problem, is unable to work. I think test எடுத்தா ஸ்கேன் பண்ணா நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கும். உடனே இன்னொரு டாக்டர் சொன்னார், இல்ல இல்ல இல்ல, மசில்ல சம் ப்ராப்ளம் இருக்கணும், அந்த மசிலை டெஸ்ட் பண்ணணும், நாங்க ஏதோ சம்திங் வந்து ராங், அது என்னன்னு நம்ம பார்க்கணும். இப்படி 4 டாக்டர்ஸும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவன் அப்படியே டீ கடை கிட்டக்க வந்தான். இந்த 4 டாக்டரும் பார்த்தாங்க. அவன் ஒரே ஒரு கேள்வி கேட்டான், இங்க யாராவது செருப்பு தைக்கிறவங்க இருக்கிறாங்களா? அவன் செருப்பு அருந்து போயிருந்தது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆனா 4 பேர் 4 அபிப்பிராயம் சொல்லிட்டான். என்ன 4 கருத்து சொல்லிட்டான். எதையும் படிக்கிறது இல்ல, எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்ல, ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எல்லாரும் பேசுறதுங்கிற இன்னைய சமூக ஊடகங்கள் செய்யற கொடுமை இருக்கு பாருங்க. அதை எப்படி ஏத்துக்கிறது? நீ என்னுடைய வேர் படிச்சியா சார்? இது தமிழ் சித்தர் மரபு அப்படின்னு ஒரு புஸ்தகம். இது என்னுடைய பிலாசபி ப்ரொஃபசர் TM கணபதியினுடைய PhD thesis. இந்த தீசிஸ்ல அவர் ஒண்ணு எழுதுறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்கார்டிங் டு வேதா ஒரு மனுஷனுக்கு நோய் வந்தா வைத்தியம் பண்ணக்கூடாது. Will you believe it? இது நானா சொன்னா பிரச்சனையாக்குவீங்க. அக்கார்டிங் டு வேதா ஒரு மனிதனுக்கு நோய் வந்தா அவனுக்கு வைத்தியம் பண்ணக்கூடாது. ஏன்? Because of his கர்மா, அவனுடைய கர்ம வினையின் காரணமாக அவனுக்கு நோய் வருவதால் அந்த கர்ம வினையின் காரணமாக வைத்தியம் செய்யக்கூடாது. அப்புறம் யார் யாருக்கு வைத்தியம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. இது எல்லாத்தையும் அவர் மென்ஷன் பண்றாரு. சித்தர்களை பத்தி எழுதுறாரு. சித்தர்கள் இதற்கு மாறான சிந்தனை உடையவர்கள், வேதத்துக்கு எதிரானவர்கள். யாருக்கு நோய் வந்தாலும் அவர்களுக்கு வைத்தியம் செய்ய வேண்டும். சித்தர்களுடைய கோட்பாடு இது. ஏனென்றால் கர்மவினையால் நோய் வருகிறது என்றாலும் அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டவர்கள் சித்தர்கள். அவருடைய PhD thesis இது. ஆனா நம்ம அதை புரிஞ்சுக்கிறோமா? இன் வேதா வைத்தியம் பண்ணாதே அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்டான்ஸா இருக்கு. Sir is a scholar, professor, philosophy professor. அது என்ன ஸ்டான்ஸா, எந்த வேதத்துல எங்க இருக்கு மென்ஷன் பண்றாரு அவரு. சோ ஒரு காலத்துல திங்க் பண்ண திங்கிங் பேட்டர்ன் தப்பா இருந்தது. அடுத்த காலத்துல அது மாறுது, அடுத்த நூற்றாண்டுல இன்னும் மாறுது. ஒவ்வொரு நூற்றாண்டுலையும் திங்கிங் பேட்டர்ன் மாறிட்டே போகுது. இதை நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா?
அப்ப நீங்க புத்தகங்களை படிச்சா மட்டும்தான் உலகத்துல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கறத நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறதுங்கிறத உங்களுக்கு புத்தகங்கள் தான் கற்றுக் கொடுக்க முடியும். இதோட இன்னும் கொஞ்சம் ஒரு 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 கோணத்துல நீங்க யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கை முறையில நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற பல விஷயங்கள், அறிவு சார்ந்த விஷயங்கள், இவையெல்லாம் நமக்கு யார் கொடுத்தா, எது கொடுத்தது, புத்தகங்கள் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உதவியை நமக்கு செய்திருக்கிறது, இவைகளெல்லாம் நாம யோசிச்சு பார்க்கணும். இப்படி சொல்ல பாருங்க, நான் ஏன் கற்கன்னு சொல்றேன் அப்படிங்கிற அந்த ஒரு பகுதியை மட்டும் நான் விளக்குறேன். இப்ப இந்த நாட்டுல ரெண்டு தியரி ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த நாட்டுல ரெண்டு தியரி ஓடுது. என்ன தெரியுங்களா? இல்ல இல்ல, ஒருத்தன் வந்து ஜெனட்டிக்கலி அறிவாளியா இருந்தா மட்டும்தான் அறிவாளியா இருக்க முடியும். அதாவது படிக்கிறதுக்குன்னே சில பேருக்கு தான் தகுதி இருக்கு, அவன் அறிவாளியா பிறக்கணும். அப்படி ஜெனட்டிக்கலி அறிவுள்ளவன் தான் அறிவாளியா இருப்பான் அப்படின்னு சொல்ற ஒரு குரூப் இருக்கு. இல்ல இல்ல, எல்லாருமே படிச்சு மேல வரணும், ஜெனட்டிக்கலி இருக்கிற மேன்மைங்கிறத பத்தி பேசக்கூடாது, இது வந்து பொய், நாம எல்லாருமே படிச்சா முன்னுக்கு வந்துட முடியும் அப்படின்னு ரெண்டு கருத்து இருக்கு. ரெண்டு கருத்துலயும் பாதி உண்மை இருக்கு, பாதி பொய் இருக்கு. நம்ம யோசிச்சோமா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது பாருங்க. ஜெனட்டிக்கலி சில விஷயங்கள் கேரிட் ஆகும், அதை மறுக்கவே முடியாது. இப்ப அவங்க அப்பாட்ட இருக்கிற ஒரு குவாலிட்டி, தாத்தாட்ட இருக்கிற ஒரு குவாலிட்டி இந்த பையனுக்கு வரும், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. சோ ஜெனட்டிக்கலி சில பேருக்கு சில விஷயம் கொடுக்கப்படுங்கிறத நம்ம மறுத்துட முடியாது. நீங்க மனித ஜீன் அதை எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா, மனித ஜீனுடைய இயல்பு என்னன்னு கண்டுபிடிச்சீங்கன்னா, 7 தலைமுறையா ஒரு காரியத்தை செஞ்சா, இந்த வார்த்தை கவனிங்க, 7 தலைமுறையா ஒரு காரியத்தை தொடர்ந்து செஞ்சா 7வது தலைமுறையில வர்றவங்களுக்கு பை பர்த் இட்செல்ஃப் அதனுடைய சீக்ரெட் சத்த முடியாது. இது ஜீன்லயே இருக்கு, ஜீனோட இயல்பு, ஜெனட்டிக்கலி கத்துக்கும். அது எப்படி கத்துக்கும், என்ன கத்துக்கலாம் தெரியாது, ஆனா அது ஜெனட்டிக்கலி ரிஜிஸ்டர் ஆயிடும். இது வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க, பிறப்புனாலேயே உயர்வு தாழ்வு இருக்கணும், அவங்க வந்து எப்பவுமே உயர்வா இருக்கணும், மற்றவங்களுக்கு எல்லாம் படிப்பு வராது, அவங்க வர வேண்டிய அவசியமே இல்லை, இப்படி ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. இது அத்தனையுமே பொய், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது, எல்லாமே வந்து இட்டு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு தாட் இருக்கு. நான் ஓப்பனா பேச முடியாது, எனக்கு சில ரிசர்வேஷன்ஸ் இருக்கு. நான் ஒண்ணு சொல்லட்டுமா, இது ரெண்டுமே 50-50 தான் கரெக்ட். ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. தூக்குனாங்குருவி வீடு கட்டுற மாதிரி உங்களால கட்ட முடியுமா? கரையான் புத்து எடுக்கிற மாதிரி உங்களால புத்து எடுக்க முடியுமா? ஒரு பழைய பாட்டு இருக்கு, ஒண்ணு சிலந்தி கூடு கட்டுற மாதிரி நமக்கு கூடு கட்ட முடியுமா? இது பழைய ஔவையார் பாட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும். கரையான் புத்து எடுக்கிற மாதிரி நம்மளால எடுக்க முடியாது, சிலந்தி வலை பண்ற மாதிரி நம்மளால பண்ண முடியாது. இதை விட தூக்குனாங்குருவி வீடு கட்டுற மாதிரி நம்மளால கட்ட முடியாது. நீங்க படிச்சிருக்கீங்களா? தூக்குனாங்குருவி 2 தடவை வீடு கட்டும். அதுதான் நம்பாள் மாதிரி 2 வீடு கட்டாது.
ஆனா ரெண்டு தடவை வீடு கட்டும். எப்படி தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் மரத்துல போய் தூக்குனாங்குருவி காதல் வந்த உடனே ஒரு கூடு கட்டும். எதுக்கு தெரியுமா? அந்த ஃபீமேல் அதுக்கு ப்ரூவ் பண்றதுக்கு, நான் வந்து ஃபேமிலியை ரன் பண்ற அளவுக்கு குவாலிஃபைடு, பாரு எவ்வளவு அழகா வீடு கட்டியிருக்கேன். You won't believe sir, இதுங்க ஆண் குருவி எல்லாம் கூடு கட்டிட்டு அப்படி பறந்து போனதுக்கு அப்புறம் பெண் குருவிகள் ஒண்ணுன்னா வந்து ஒவ்வொரு வீடா எட்டி பார்க்கும். எட்டி பார்த்து இருக்கிறதுல எவன் நல்லா வீடு கட்டியிருக்கிறானோ அந்த குருவியை செலக்ட் பண்ணும் பார்ட்னரா. இது நம்ம பொண்ணுங்களுக்கும் இருந்திருந்தா வீடு எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா? இவன் எதிர்காலத்துல காப்பாற்றுவானா மாட்டானா, இவன் குடிப்பானா குடிக்க மாட்டானா, உருப்பிடுவானா உருப்பிட மாட்டானா தெரியாம சிக்கிக்கிட்டு கடைசியில வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்க எவ்வளவு பேர். அந்த தூக்குனாங்குருவி நம்மளோட இன்டெலிஜென்ட். இந்த வீடு கட்டினதை பார்த்துட்டு இந்த மேல் பார்ட்னர் இவரோட நம்ம குத்தம் நட்டு பிள்ளை பெற்றுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம் ஆச்சுங்களா? உடனே அதை செலக்ட் பண்ணி லவ் பண்ணி சிக்னல் கொடுப்போம், நான் உன்னை I love you அப்படிங்கிறோம். சார் I love you சொன்ன உடனே மேக் பண்ணி இது முட்டையிடுறதுக்காக பெரிய வீடு இன்னொரு தடவை கட்டும். ஏன்னா குஞ்சுகள்லாம் உட்காரணும், அதுக்காக மரத்துல பெரிய வீடு கட்டும், அதெல்லாம் எல்லாம் இருக்கிற மாதிரி அது வீடு கட்டும். இதுல பெண் தூக்குனாங்குருவி ஆண் தூக்குனாங்குருவி சௌக்கியமா வாழும். இந்த இன்டெலிஜென்ஸ் நம்மள எத்தனை பேருக்கு இருக்கு? அதுக்கு இருக்கு. அது எங்கேயாவது பாலிடெக்னிக்ல போய் வீடு கட்டுறதுக்கு படிச்சுதா? அது மதுரா யூனிவர்சிட்டி கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிச்சா? அதுக்கு மட்டும் அப்படி அழகா வந்து நார கோத்து நார கோத்து நார கோத்து அழகா ஒரு வீடு கட்டுற டெக்னிக்க அது எங்க போய் படிச்சது? ஜெனட்டிக்கலி கேரிட் அவுட். வெறும் ஜீன் பரம்பரை அணுவுல வருது. அதுக்கு அந்த வீடு எப்படி கட்டணும் அப்படிங்கிறது அதனுடைய பரம்பரையில வருது. நல்ல விவசாயம் பண்றவங்க கேளுங்க, நிறைய விளைஞ்சு கிடக்குது ஒரு இடத்துல. இந்த கிழங்கு சாப்பிடக்கூடியதா, இந்த கீரை சாப்பிடக்கூடியதா, இந்த செடி சாப்பிடக்கூடியதான்னு அவங்க முடிவெடுக்கணும். அவங்களால முடிவெடுக்க முடியாது. ஆட்டை அவுத்து விட்டுருவாங்க. ஆடு எதையெல்லாம் கடிக்குதோ அதையெல்லாம் மனுஷன் சாப்பிடுவான். மறந்தும் விஷத்தை கடிக்காது. ஒரு விஷ செடியை கடிச்சு தின்னு ஆடு செத்து போவாது. நம்ப முடியுமா? ஆடு வளர்க்குறவங்களை கேளுங்க, காட்டுக்குள்ள அவுத்து விட்ட உடனே அது ஒரு பழத்தை போய் திங்குதுன்னா அதை மனுஷன் திங்கலாம், ஒண்ணு பெருசா கெடுதல் பண்ணாது, உயிருக்கு ஆபத்து வராது. இப்ப இந்த அறிவு ஆட்டுக்கு யார் கொடுத்தா தெரியல. அப்படி இந்த உலகத்துல சிலந்திக்கு ஒரு அறிவு இருக்கு, தூக்குனாங்குருவிக்கு ஒரு அறிவு இருக்கு, ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு விதமான அறிவு இருக்கு. அப்படி மனுஷனுக்குள்ளேயும் ஜெனட்டிக்கலி சில விஷயங்கள் ப்ரோக்ராம். தாத்தா மாதிரி, பாட்டி மாதிரி, அப்பா மாதிரி, அண்ணன் மாதிரி, அந்த பரம்பரையில வர்ற மாதிரி. எப்ப சக்கரை நோய் ஜெனட்டிக்கலா வருமோ அப்ப அறிவு அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? சோ நீங்க லாஜிக்கை ஒத்துக்கணும். பிறப்பில் சில விஷயங்கள் கொடுக்கப்படுகின்றன என்பதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா ரொம்ப பகுத்தறிவு பேசுறவங்க அதை மறுத்து பேசுவாங்க. இப்ப புரிஞ்சுக்கங்க, என்னுடைய நோக்கம் அதை ஜஸ்டிஃபை பண்றதில்லை. இப்ப அதுக்குரிய விளக்கத்தை சொல்றேன். எனவே பிறப்பில் வருகிறது என்பதை நான் மறுப்பதில்லை. ஆனால் பிறப்பில் வருவதை சிலர் பெருமையாக பேசுவதை நான் எதிர்க்கிறேன். ஏனென்றால் அது உன் சொந்த முயற்சி இல்லை என் நண்பனே, அது உனக்கு தரப்பட்ட பிச்சை.
அது உனக்கு போடப்பட்ட பிச்சை. நீ பிச்சையை ஏன் பெருமையாக பேசுகிறாய்? உன் தாத்தன், உன் பாட்டன், உன்னுடைய பரம்பரையில் இருந்த யாரோ மூத்தவன், அவன் மரபணுவிலிருந்து உன் மரபணுவுக்கு ஒரு அறிவு வந்திருக்கிறது என்றால் அது உன் உழைப்பா? நீ பாடுபட்டாயா? நீ கல்வி கற்றாயா? எவனோ ஒரு பரம்பரையில் வந்து விட்டதாலேயே உனக்கு அது வந்துவிட்டது என்றால் அது குறித்து நீ பெருமை பேசுவதற்கு ஒன்றுமில்லை. தன் பரம்பரை பெருமையை பேசுகிறவன் மானம் கெட்டவன் என்பது என்னுடைய அபிப்பிராயம். இப்ப அடுத்த விஷயத்துக்கு வாங்க. என்ன, சொந்தமா முயற்சி பண்ணி படிச்சு மேல வர்றான் பாருங்க, தானா முயன்று. அவனுடைய அப்பாக்கு அந்த அறிவு இல்லை, அவனுடைய தாத்தாக்கு அந்த அறிவு இல்லை. ஆனா அவன் முயன்று கட்டு முட்டி மோதி பாடுபட்டு அந்த வித்தியை கத்துக்கிறான் பாருங்க. அவன்தான் தன்னளவில் அதை கண்டுபிடித்ததால் அவன்தான் சமூகத்தால் மதிக்கப்பட வேண்டியவன், கொண்டாடப்பட வேண்டியவன், சிறப்பிக்கப்பட வேண்டியவன். இப்ப இந்த அறிவு எங்க வரணும்? சமூகத்துக்கு வரணும். சில சமயத்துல அது ஜெனட்டிக்கலி வருது, சில சமயத்துல அது படிப்பு மூலமா வருது, முயற்சி மூலமா வருது, கண்டறிதல் மூலமா வருது, தானா சேகரிப்பதா வருது. இப்ப என்னுடைய கேள்வி, ஜெனட்டிக்கலா வருது, தானா வரும். இவன் கண்டறிதல் மூலமா வருவது என்பது எப்படி, எது மூலமா வரும்? நீங்கள் புத்தகங்கள் படிப்பதன் மூலம் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அல்லது புத்தகங்களாக வாழுகிற மனிதர்களை படிப்பதன் மூலம்தான் உங்களுக்கு வரும். சில மனிதர்களே புத்தகங்கள், நீங்க அவங்க படிச்சு முடிக்கவே முடியாது. நீங்க சில மனிதர்களுடைய குணாதிசயங்கள் இருக்கு பாருங்க, நீங்க புத்தகம் படிப்பது மூலமா பெறலாம். சார், ஒரு சினிமா ப்ரொடியூசர் தான் ஏவி மெய்யப்ப செட்டியாரு. பட் மெட்டிகுலஸா பிளான் பண்ணணும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். லைஃப்ல முன்னுக்கு வரணும்னா, இப்ப உங்களுடைய சப் கலெக்டர் கூட நீங்க சொன்னீங்க, எல்லாத்தையுமே துல்லியமா பிளான் பண்ணி எவ்ரி மினிட் டிஸ்கஷன் பண்ணி முடிவு பண்ணுவாருன்னு. ஏவி மெய்யப்ப செட்டியார் வீட்டுல கல்யாணம், கல்யாணத்துக்கு பிளான் பண்றாரு. யாரு சமையல்னு கூப்பிட்டு வர சொன்னாரு. நீ இங்க சமைச்சு டெய்லி நீ பண்ண போற ஐட்டத்தை சமைச்சு காட்டு, நல்லா இருந்தா அப்ரூவ் பண்றேன்றாரு. First planning. ரெண்டாவது, ஏப்பா பணக்காரங்க எல்லாம் கல்யாணத்துக்கு வருவாங்க, நேரா உள்ள போவாங்க, சாப்பிடறவன் சாப்பிடுவான், சாப்பிடாதவன் சாப்பிடாம கிளம்பி போயிடுவான். அவங்களுக்கு கார் ஓட்டிட்டு வர டிரைவர் எல்லாம் சாப்பிடணும்பா. ஒரு காரியம் பண்ணுங்க, வண்டி உள்ள வரும்போதே நல்ல ஒரு பேக்கிங் பிரமாதமா பேக் பண்ணி டிரைவர் கையில கொடுத்துருங்க. ஏன்னா அவர் கார் நின்று உடனே திரும்பி வந்துடலாம், இவர் சாப்பிடாம போகணும்ன்ற அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனா பணக்காரங்களுக்கு தான் சக்கரை வியாதி இருக்கும், பண்ணி சாப்பிட முடியாது. டிரைவருக்கு சாப்பிடணுன்ற ஆசை இருக்கும், முதல்ல அதையும் விட மாட்டாரு. டிரைவருக்கு சாப்பிடணுங்கிற ஆசை இருக்கும், சாப்பிடறதுக்கான ஹெல்த்தும் இருக்கும், ஆனா இவரு விட மாட்டாரு. அப்ப அவர் கஷ்டம் இல்ல. ஏன் மேம்சிட்டியார் யோசிக்கிறாரு, டிரைவர் வண்டி அப்படி உள்ள வரும்போதேப்பா நீங்க என்ன பண்றீங்க, இங்க இறக்கி விடுவாங்கல்ல, இறக்கி விட்டு வண்டி போகும்போது டிரைவருக்கு ஒரு நல்ல சாப்பாடு பெரிய அளவுல பேக் பண்ணி கையில் கொடுத்துருங்க, வண்டியிலே சாப்பிட்டு விட்டோம். அடுத்தது மூணாவது பிளான் பண்றாரு, இலை போட்டு இலையில சாப்பிடுற போது அந்த இலையோட சைஸ் என்ன? சார் இது வரைக்கும் கல்யாணம் நடத்தின யாராவது இலையோட சைஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க சார்?
இலையோட சைஸ் என்ன, அடுத்தது அதுல பொரியல் நீ எங்க வைக்க போற, கூட்டு எங்க வைக்க போற, நீ பச்சடி எங்க வைக்க போற, நீ எந்தெந்த இடத்துல வைப்பேன்னு இது பாருங்க. அவர் சினிமா டைரக்டர். நீ என்ன பண்ற, ஒரு பேப்பர்ல வரைஞ்சி எடுத்துட்டு வர. அப்போ போதுமான அளவுக்கு அது இலையில பரிமாறினா அந்த இலையோட நீளம் பத்துமா, அது பார்க்க நல்லா இருக்குமா அப்படிங்கறதையும் டிசைட் பண்ணிட்டு ஒரு இலையை கட் பண்ண சொல்லி, இலைன்னா பேப்பர்ல இலையை வரைஞ்சு அதுல எல்லா ஐட்டமும் எங்கெங்க இருக்கணும், இவ்வளவு மெட்டிகுலஸா ஒரு மனுஷன் பிளான் பண்ணாருன்னா அவரை யாராவது வாழ்க்கையில வீழ்த்த முடியுமா? இது யாரோ ஒரு சினிமா டைரக்டர் தான், சினிமா ப்ரொடியூசர் தான். பட் அவருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சாதான் அவர் எவ்வளவு பெரிய நுட்பமான அறிவுடையவர்னு தெரியும். சார், அவருடைய லாஸ்ட் டே படுத்திருக்கிறார். சரவணன் எழுதுறாரு, ஏவிஎம் சரவணன் எழுதுறாரு. என்ன சொல்றாரு? ஏப்பா பாத்ரூம்ல விளக்கு ஏன் வீணா எரியுது, பாத்ரூம் லைட் ஆஃப் பண்ணு. கோடீஸ்வரன் கோடீஸ்வரன், பாத்ரூம்ல ஏன் லைட் வீணா எரியுது, இதை ஆஃப் பண்ணு. அப்ப காசுக்கு தஞ்சமானவன் அர்த்தம் இல்ல. பாரதியாருடைய பாடல அரசாங்கம் வேணும்னு கேட்ட போது 10 பைசா கூட எனக்கு வேண்டாம், தேச உடைமை ஆக்கிக்கங்க அப்படின்னு கொடுக்கிற பண்பாடு அந்த மனுஷனுக்கு இருந்தது. ஆனா பாத்ரூம்ல ஏன் லைட் எரியுது, 10 பைசா வேஸ்ட் ஆச்சு, ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்ற குவாலிட்டி அவருக்கு இருந்தது. இப்ப இதை நான் எங்க போய் படிப்பேன்? எங்க அப்பா ஒரு பெரிய முதலாளி இல்லை. ஆனா ஏவி வேம்பு செட்டியார் வாழ்க்கை வரலாறு படிக்கும் போது பலவிதமான ரகசியங்களை நான் கத்துக்கிறேன். புரியுதா? ஜெனட்டிக்கலா வர முடியாத பல விஷயங்களை பல பெரிய மனிதர்கள்ட்ட நீங்க கத்துக்க முடியும். இதுக்கு புத்தகங்களை படியுங்கள், அல்லது புத்தகமாகவே வாழ்கிற மனிதர்களை படியுங்கள்னு சொல்றோம். புத்தகமாகவே சில மனிதர்கள் வாழ்வார்கள், அவங்களை நீங்க படிக்கணும். வாழ்க்கையினுடைய அந்த இது முதல் செய்தி நான் சொல்ல வந்த விஷயம். ஆனா படித்ததையும் தாண்டி அதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணணும். மூணாவது, நாம நிறைய படிச்சிட்டோம் அப்படிங்கிற எண்ணத்துல இல்லாம நாம படிச்சதை அனலைஸ் பண்ணி திங்க் பண்ணி ஒரு முடிவுக்கு வரணும். சார், இன்னைக்கு 2 வரி நான் ஒரு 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 புத்தகத்துல படிச்சேன் சார். வெறும் 2 வரி சார், 2 வரி சார். ஒரு 2000 ரூபாய் நோட்டு கீழே கிடந்தால் காகிதத்தை சாப்பிட வேண்டும் என்று கழுதைக்கு தெரியும். 2000 ரூபாய் நோட்டு கீழே கிடந்தால் காகிதம் சாப்பிட வேண்டும் என்று கழுதைக்கு தெரியும். 2000 ரூபாயை உடனே சாப்பிட்டு விடும். ஆனால் அதற்கு ஒன்று தெரியாது. 2000 ரூபாயை கடையில் கொடுத்து பேப்பர் வாங்கினால் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட முடியும் என்பது அந்த கழுதைக்கு தெரியாது. இது சாதாரணமான விஷயமா அது? 2000 ரூபாய் அப்பவே சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். 2000 ரூபாய்க்கு பழைய பேப்பர் கடையில் கொடுத்து பழைய பேப்பர் வாங்கி வச்சா வாழ்நாள் முழுக்க கழுதை சாப்பிடலாம். இது மனுஷன் யோசிக்க வேண்டிய விஷயமா இல்லையா? 2 வரி, ஆனா வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயம். அந்த 1000த்துக்கு 2000த்துக்கும் ஓட்டு விற்கிறாங்களே.
மரபணு அறிவை கடத்துகிறது. கரெக்ட். புத்தகங்கள் தான் வெளியிலிருந்து அந்த வேலையை செய்கிறது. இப்ப நான் இந்த புத்தகத்தை படிச்சுட்டேன் அப்படின்னா இது பத்திய பல விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த புத்தகத்தை படிச்சுட்டேன்னா இதுல இருக்கிற பல விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ புத்தகங்கள் வெளியிலிருந்து எனக்கு அறிவை கடத்துகிறது. அப்ப நான் என்ன பண்ணணும்? கற்க, கற்ற வழி நிற்க. படிக்கணும், படிச்சுட்டு நான் நடைமுறைப்படுத்தணும். இப்ப நீங்க ஒரு வினாடி யோசிச்சு பாருங்களேன். கற்பதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயமாக நமக்கு வந்து சேருகிறது. எப்படி வரும்? ஏன்னா நீங்க எதை படிச்சிருக்கிறீங்களோ அதை நடைமுறைப்படுத்த தொடங்குறீங்க. அது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைகிறது. அதுக்காகத்தான் புத்தகங்களை தேடி தேடி கற்பதை நாம ஒரு பழக்கமாக கொள்ள வேண்டும். ஏதோ புத்தக காட்சிக்கு வந்தோம், இங்க கேன்டீன்லயும் வியாபாரம் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. நான் ஒன்னும் அப்செக்ட் பண்ணல. நல்லா வாசனை பிரமாதமா தான் இருந்தது. நான் வாசனையை மட்டும்தான் சாப்பிட்டேன். வாசனை பிரமாதமா இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக மட்டும் நாம இங்க வரல. அதையும் சாப்பிட்டுட்டு நாம புத்தகங்களை உள்ள போய் வாங்கி வச்சு திரும்பி அதை படிக்கிற பழக்கத்தையும் ஏற்படுத்தணும். நான் இப்ப முடிச்சிடுறேன். மனுஷன் விலங்குலேருந்து எப்படா மனுஷனா மாறுறான் அப்படிங்கறத ஒரு குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? விலங்கோடு மக்கள் அணையர். விலங்குக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு. ஏன் இல்லை? அதுவும் பிறக்குது, நாமளும் பிறக்கிறோம். அதுவும் திங்குது, நாமளும் திங்கிறோம். அதுவும் புள்ள குட்டி பெற்றுக்குது, நாமளும் புள்ள குட்டி பெற்றுக்கிறோம். அதுவும் செத்து போகுது, நாமளும் செத்து போறோம். ஆனா அது ஒரு நல்ல குணம். எந்த மயானத்துல புதைக்கிறதுன்னு சண்டை கிட்ட போடாது. நம்ம அது வரைக்கும் சண்டை போடுவோம். நம்ம அதுங்களை விட வன்மமான ஒரு ஆளு. தேளுக்காவது கொடுக்கல விஷம், நமக்கு 6 அடியும் விஷம். என்ன பண்ண தொலைப்பு? வள்ளலார் எழுதுறாரு, ஆகாரம் மைத்துனம் நித்திரை பயம். ஆகாரம் மைத்துனம் நித்திரை பயம், இவை நான்கும் விலங்குக்கும் மனிதனுக்கும் பொது. என்ன சாப்பிடணும்? மைத்துனம்னா உடல் உறவு கொள்றது. ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படுறது, செத்து போவோமோ அப்படின்னு பயப்படுறது, இல்ல ஏதாவது வீணா போடுமோ அப்படின்னு பயப்படுறது. அப்புறம் தூக்கம் வந்தோடனே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறது. ஆகாரம் மைத்துனம் நித்திரை பயம் இவை நாளும் விலங்குக்கும் மனிதனுக்கும் பொது. இந்த விலங்கா இருக்கிற வரையில ஜெனட்டிக்கலி என்ன கேரிடோ அது மட்டுமே போயிட்டு இருக்கும். நீங்க எப்ப உங்களை வசதி மேல கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டா, நல்ல புஸ்தகம் நீங்க படிக்க ஆரம்பிக்கிற போது ஜெனட்டிக்கலி உள்ள வந்த விஷயத்தை மாத்திக்கிட்டு, நான் தப்பா இருக்கேன்ல, நான் இன்னும் கொஞ்சம் வளரலாம்ல, நான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா போலாம்ல, நான் இன்னும் கொஞ்சம் நேர்மையா மாறலாம்ல அப்படிங்கிற அறிவை எனக்கு புஸ்தகம் கொடுக்க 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 நான் என்ன ஆறேன்? விலங்கிலிருந்து மனிதனாக உயர்ந்து அதை விட உயர்ந்த நிலைக்கு என்னை நோக்கி எட்டுக் கொண்டு போகிறேன். இப்ப அந்த குறளை முழுக்க படிங்க. இலங்கு நூல் கற்றாரோடு ஏனை அவர் திருவள்ளுவர் எழுதுறாரு. விலங்குக்கு மக்களுக்கு என்ன வித்தியாசம்னா, விலங்குகள் புத்தகம் படிப்பதில்லை, மனிதர்கள் புத்தகத்தை படிப்பதால் விலங்காக இருப்பதில்லை.
அப்ப நம்ம மனுஷனா மாறணும்னா என்ன படிக்கணும்? இஸ்லாம் படிக்கணும். ஏன்னா நம்ம விலங்குல இருந்து வெளியே வரணும். விலங்குக்கு அது என்ன மாதிரி ப்ரோக்ராமோ அதுதான். ஒரு தவளை முன்னாடி தூக்கி ஒரு தேளை போட்டீங்கன்னா, இந்த யூடியூப்ல பாருங்க, ஒரு தவளை முன்னாடி தூக்கி ஒரு தேளை போடுங்க, அப்படி கடிச்சு திங்கும். அதை நினைச்சு வெஜிடேரியனால மாற முடியாது. அதை நீங்க இப்ப கோச்சிக்க முடியுமா? ஏதாவது இந்த வெஜிடேரியனா மாறணும்னு இப்ப கேட்க முடியுமா? முடியாது. பட் நமக்கு ஆப்ஷன் இருக்கு. வேணும்னா வெஜிடேரியனா இருக்கலாம், வேணும்னா நான் வெஜிடேரியனா இருக்கலாம், வேணும்னா 48 நாள் விரதம் இருக்கலாம், வேணும்னா தண்ணி குடிச்சிட்டு இருக்கலாம், வேணும்னா 10 பேருக்கு சாப்பாடு போடலாம், வேணும்னா நம்ம சாப்பிடாம உட்கார்ந்து இருந்து செத்து கூட போறோம் அந்த உலகத்துல. இந்த ஆப்ஷன்ஸ் மனுஷனுக்கு இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆப்ஷன்ஸ் எதுவுமே விலங்குக்கு கிடையாது. அதுக்கு விலங்குனே ஏன் பேர் தெரியுங்களா? தன்னுடைய சுய வில், அதாவது ஃப்ரீ will, free will execute பண்ண முடியாததால தான் அது விலங்கிடப்பட்டது விலங்கு. ஆனா ஃப்ரீ will execute பண்ணி தன்னை கீழே இருந்து மேல தூக்கிட்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி மனிதனுக்கு இருப்பதால தான் இவன் விலங்கு இல்லை. அப்ப நம்ம விலங்கு இல்லைன்னு ஆகணும்னா விலங்கோடு மக்கள் அலையார் அந்த குறளை எடுத்து வீட்டுல போய் தயவு செய்து எடுத்து படிச்சு பாருங்க. நம்ம விலங்கா இல்லாம ஆகணும்னு நினைச்சோம்னா என்ன பண்ணணும்? கற்பதன் மூலம் மட்டும்தான் விலங்கிலிருந்து விடுதலையாகி மனிதனாக நம்மால் உயர முடியும். எனவே புத்தகங்களை நேசியுங்கள், புத்தகங்களை வாசியுங்கள், புத்தகங்களை சுவாசியுங்கள். நன்றி.